இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம மனம் திரும்பாத பட்சத்துல ஆண்டவர் நமக்கு என்ன செய்வாரு? சிக்ஷையை அனுப்பிக்கிட்டே இருப்பார். 9 முறை அனுப்புவார், 10 முறை அனுப்புவார், எத்தனை முறை அனுப்புவார் நம்ம மனம் திரும்புற வரைக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், ஆமென், நீங்க எல்லாம் தெளிவா இருக்கணும். எப்படி தெளிவா இருக்கணும்? கர்த்தரிடத்துல ஆமென் மனம் திரும்பி நம்ம பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். எல்லா பேரும் சொல்லுங்க, தன் பாவத்தை நல்லா சொல்லுங்க, தன் பாவத்தை. என்ன சிலர் வாயை திறக்க மாட்டாங்க. தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதனால நான் என்ன சொல்றேன், வசனம் என்ன சொல்லுது? ஆமென். நம்ம எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, எவ்வளவு பெரிய மோசமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆமா, நான் பாவிதான் ஆண்டவரே, என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி தாவீதை போல கதறி அழுது, ஆமென். நாத்தான் தீர்க்கதரிசி சொன்ன உடனே பெரிய தாவீது ராஜா, அவர் நினைச்சா அந்த தீர்க்கதரிசி ஒரே வெட்டா வெட்டி போடு, ஒரு கட்டளையிட்டா வெட்டிடுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ராஜாவே அவன் சாஷ்டாங்கமா விழுந்து, நான் பாவம் செய்தேன், பத்சேபாள் விஷயத்துல நான் அநிய அக்கிரமம் செய்தேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்கன்னு சொல்லி சங்கீதம் 51 முழுவதுமா தன் பாவத்தை அறிக்கை செய்து, இன்னைக்கும் சங்கீதம் 51 வாசிக்கும் போது நமக்கு வேதனையா இருக்கும். என்னடா இவ்வளவு பெரிய ராஜா, தாவீது ராஜா, தன் இருதயத்துக்கு ஏற்றவன் சொன்ன மனுஷனை இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டாரே, அப்ப நம்மளாம் ஏமாத்தணும். அப்ப இந்த உலகம் சும்மா விடாது. அப்ப ஆண்டவர் என்ன செய்யறாரு? ஒரு திட்டத்தை வைக்கிறாரு. என்னுடைய ஜனங்களை, என்னுடைய ஆண் மக்களை, என்னுடைய ஆண் பிள்ளைகளை குட்டி குழந்தைன்னு பார்க்காம 3 வயசு, ஆமென், பிறந்த 3 நாள்ல ஒரு நாள் பிறந்த குழந்தைய கூட நீ முதலைக்கு நீ தூக்கி போட்டியே, நான் உன்னை என்ன செய்ய போறேன்? நீதி நிமித்தம், என்னுடைய நீதி நிமித்தம் நான் உன்னை பழி வாங்குறேன் பாருன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்றாரு? நீ எதுக்குமே அஞ்ச மாட்ட, இப்ப பாரு, நீ செஞ்ச செயலவே உனக்கு நான் திருப்பி கொடுக்குறேன். உன் மூத்த பிள்ளைகளை என்ன செய்ய போகுது? இன்றைக்கு ராத்திரி சாக போதியா? ஆடு மாடு கூட, ஆடு மாடு தலையிட்டு கூட, பூனை குட்டி நாய்க்குட்டி எல்லாமே சாக போகுது, மனுஷ குட்டியும் சாக போகுது, தலையிட்டு எல்லாம் அன்னைக்கு சாக போறேன். நீங்க நடு ராத்திரில இருந்து புலம்பி என்ன செய்ய போறீங்க? அழுது கூக்குரலிட்டு கடைசியில இந்த ஜனங்களை கூப்பிட்டு நீங்க தயவு செய்து ஓடிருங்கன்னு சொல்ற அளவுக்கு நடக்கும். அப்ப மோசேயும் ஆரோனும் நடுங்குறாங்க, பயப்படுறாங்க. ஐயோ, எங்க ஜனங்கள் என்ன ஆகுறது? இவங்களும் மூத்த குழந்தை வச்சிருக்காங்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் 6 லட்சம் குடும்பங்கள் இருக்காங்க. அப்ப 6 லட்சம் மூத்த குமாரர்கள் இருப்பாங்கல்ல, மூத்த குமாரத்திகள் இருப்பாங்கல்ல. அப்ப 6 லட்சம் பேர் நம்ம வீட்லயும் சாவு வரப்போதான்னு சொல்லி பயந்து நடுங்கி ஆண்டவரே எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி கெஞ்சி ஜெபம் பண்றாங்க. அப்பதான் ஆண்டவர் ஒரு திட்டத்தை கொடுக்குறாரு. கவலைப்படாத, நான் உனக்கு ஒரு திட்டத்தை வைக்கிறேன், உன்னை பாதுகாக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை வைக்கிறேன். உன் வீட்டுல ஒரு வீட்டுல கூட சாவு வராது.
நல்லா உற்சாகமா கை தட்டுங்க. ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய வீட்டுல ஒரு வீட்டுல கூட சாவு வராது. அதுக்கு நாங்க என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு கேக்குறாங்க. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு ஒரு திட்டத்தை. பஸ்கா ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ளுங்க. பஸ்கான்னா என்ன அர்த்தம்? முதல்ல அதை நீங்க எனக்கு சொல்லணும். பஸ்கான்னா என்ன அர்த்தம்னா கடந்து போகுதல். இப்போ ஒரு வீட்டுக்கு போறோம், ஒரு வீட்டை, அந்த வீட்டை வந்து உள்ள போகாம அந்த வீட்டு வாசலை பார்த்துட்டு அந்த வீட்டுல இருந்து என்ன செய்யணும்? கடந்து போகணும். தீமையை செய்யாதபடிக்கு, அழித்து விடாதபடிக்கு, கொன்று விடாதபடிக்கு, நம்ம வீட்டுல சாவு வராதபடிக்கு தேவதூதன் கடந்து போனார். அதுக்கு பேர் தான் பஸ்கா.
ஆமென்.
அப்ப பஸ்கா ஆட்டுக்குட்டியை நீங்க என்ன செய்யணும்? தெரிந்து கொள்ளணும். அது பழுதற்ற ஆட்டுக்குட்டியா இருக்கணும். ஏன் பழுதற்ற ஆட்டுக்குட்டி? ஏன்னா உங்க மூத்த குமாரன் ஏற்கனவே பாவம் செஞ்சிருக்கான். இஸ்ரவேல் ஜனங்கள் 6 லட்சம் குடும்பம் இருக்காங்களா? அப்ப 6 லட்சம் குமாரர்கள் குமாரத்திகள் இருப்பாங்களா? அவங்க எல்லாம் பாவிகளா இருக்கிறாங்க. அதனால அவங்க சாகவே சாவாங்க. 6 லட்சம் பேர் சாவாமே சாவாங்க. ஆனா சாகாம இருக்கணும்னா உன் மகன், மூத்த மகன், உன் மூத்த மகன் சாகாம இருக்கணும்னா நீ என்ன செய்யணும்? அதற்கு பதிலாக ஆமென் பாவம் செய்யாத, ஆமென் நல்ல பழுதற்ற ஒரு வயது ஆட்டுக்குட்டிய நீ பஸ்கா ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு என்ன செய்யணும்? சாயங்காலத்திலே அடிச்சிடணும். ஏன் சாயங்காலம் அடிக்கணும்? அதுக்குத்தான் வேத வசனத்தை நம்ம நல்லா வாசிக்கணும். இயேசு கிறிஸ்து ஆமென் சிலுவையில அறையப்பட்டார்ல, ஆமென். அப்ப சாயங்காலத்துல தான் அடிக்கப்பட்டார். 3 மணிக்கு தான். அந்த 3 மணிக்கு தான் முழு உலகமும் இருளா மாறி போச்சு. அது எல்லாமே ஆண்டவர் பிளான் பண்ணி தான் செய்யறாரு. இயேசு கிறிஸ்து உனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு அந்த ரத்தத்தை சிந்த போறாரு. அந்த ரத்தத்தை உன்னை பாதுகாக்க போறதுக்காண்டி, அதை டீச் பண்றதுக்காக, அதை சொல்லி கொடுக்கறதுக்காக நிஜமாவே ஒரு ஆட்டுக்குட்டி நீங்க தெரிந்து கொள்ளுங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டி. அதே மாதிரி ஆட்டுக்குட்டி தெரிந்து கொள்ளுங்க. சாயங்காலமே அடிச்சுறாங்க. சாயங்காலம் அடிச்ச உடனே அந்த ரத்தத்தை நீங்க புசிக்க கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த ரத்தம் தான் உயிர். அந்த ரத்தத்துல உயிர் இருக்கிறதுனால ரத்தத்தை புசிக்க கூடாது. அப்ப அதை வந்து அப்படி சங்க அறுத்து அந்த ரத்தத்தை ஒரு கிண்ணில ஆமே நீங்க பிடிச்சு வச்சு வீட்டுக்குள்ள கொண்டு வந்து ஆமே நீங்க என்ன செய்யக்கூடாது? வேக வச்சு அந்த கறியை சாப்பிடக்கூடாது. சுட்டு தான், தீயில சுட்டு தான் என்ன செய்யணும்? அதை சாப்பிடணும். கசப்பான கீரையை சாப்பிடணும். ஏன்னா நீங்க 430 வருஷம் கசப்பான வாழ்க்கை வாழ்ந்தீங்க. அதுக்கு அடையாளமா கசப்பான கீரை சாப்பிடணும். புளித்த மாவை சாப்பிடக்கூடாது. ஏன்னா புளிச்ச மாவு பாவம். அதனால புளிப்பில்லாத மாவத்தை அப்பத்தை சுட்டு நீங்க என்ன செய்யணும்? ரெடியா வச்சிருக்கணும். ஆமென். அந்த கிண்ணில புடிச்ச ரத்தத்தை என்ன செய்யணும்? ஆமென். கொழுந்து, ஈசோப்பு கொழுந்து, அந்த கொழுந்தை பிடிங்கிட்டு வந்து ஆமே உங்க கையில தொடக்கூடாது அந்த ரத்தம். காரணம் நீங்க பாவிகளா இருக்கனால உங்க கை படக்கூடாது அந்த ரத்தம். அந்த ஈசோப்பு கொழுந்து, அந்த கொத்தை, அந்த கொழுந்தை தூக்கிட்டு வந்து அந்த கிண்ணில தோய்த்து நீங்க என்ன செய்யணும்? இது போல கதவுல, வெளியில இருக்க கதவுல மேற் சட்டத்துல ஒரு இது தெளிக்கணும். அப்புறம் 2 நிலைக்கால்களை தெளிக்கணும். இப்படி யாரெல்லாம் விசுவாசத்துல செய்யறாங்களோ அந்த 6 லட்சம் வீட்லயும் அப்படி செஞ்சாங்க. ரத்தம் தெளிச்சாங்க, ரத்தத்தை தெளிச்சாங்க விசுவாசத்துல.